Sangavi, என்ன பண்ணுற?
ம். பாப்பாக்கு தோசை சுடுறேன்.
பா பாப்பாவுக்கு தோசை ஊத்துறியா? ம், நீ அப்படியே சாப்பிட்றதானே?
சாப்பிடணும், பாப்பாவுக்கு சுட்டு நான் சாப்பிடணும்.
தேங்காய் சட்னி அரைக்க சொன்ன, அரைச்சிட்டியா?
ம். தாளிச்சாச்சு.
ஓ, தாளிச்சு வச்சிட்டியா? Okay okay, super super. இன்றைக்கி நைட் டின்னருக்கு எங்கள் வீட்டில் தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் தோசை தாங்க. எங்கள் குட்டி பாப்பாவுக்கு இப்போ அவங்க அக்கா வந்து தோசை ஊற்றி கொடுத்துட்ருக்கா. அதுக்கடுத்தது கொஞ்ச நேரம் கழித்து நாங்கள் எல்லாருமே ஊற்றி சாப்பிட்ருவோம். இது மாதிரியான வீட்டில் பெண் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன வேலையை நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது அவங்களும் கற்றுக்கின மாதிரி ஆச்சு. அதே மாதிரி படிப்பில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மீதி நேரத்தில் ஃப்ரீயாக இருந்தாங்கன்னா இந்த மாதிரியான சின்ன சின்ன வேலைகளை அவங்கள செய்ய சொல்லுங்கள். அதுதான் எங்கள் பொண்ணுக்கு நான் பழகி கொடுத்துட்ருக்கேன். எதனா சங்கடமாக இருக்கா?
இல்லையே.
ம், அவ்வளோதான். இன்றைக்கி நைட் டின்னர் அவ்வளோதான். பாப்பா கிட்ட கொடுத்து போதும் போதும், அவ காரம் சாப்பிட மாட்டேன், போதும். இந்தா, நீ இதுக்கப்புறம் சாப்பிடுவியா?
ஆமாம்.
ஓகே, பாய் சொல்லிவிடு.
பாய்.
இவ்வளவு தாங்க நைட்டு டின்னரு. நான் சொன்ன மாதிரியே அவங்க ச தேங்காய் சட்னியும் ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறம் சங்கவியும் தோசை சுட்டு சாப்பிட்டுட்டாங்க. இது மாதிரி தான் நான் வந்து ஒரு ஒரு வேலையாக சின்ன சின்ன வேலையாக வந்து அவங்களுக்கு குக்கிங்கில் வந்து சொல்லித்தரேன். ச தேங்காய் சட்னி வந்து பார்த்திங்கன்னா சூப்பராகவே இருந்ததுங்க.
நைட்
நான் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.